இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு ராசி பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கின்றது என்ற அற்புதமான பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களை குரு பார்வை, அதாவது வந்து குரு பார்க்கின்ற மூணு பா மூணு பார்வையில், அதாவது அற்புதமான பார்வை பெற்று மிக அற்புதமான ஒரு பலன்கள், குரு பார்க்கக்கூடிய நன்மை என்ற ஒரு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாகத்தான் வந்து விருச்சிக ராசி அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது வக்கர கதியாகி நிவர்த்தியாகி மே மாதம் ஜூன் மாதம் வரலும் உங்களுக்கு வந்து ஒரு ராஜபாட்டை தான். குரு பார்க்கும் நீங்கள் செய்கிற செயல்கள், ரியல் எஸ்டேட் மற்றும் வர்த்தக தொழில்கள், வெளிநாட்டு ஏற்றுமதி இருக்குது, வெளிநாட்டு தொழில்கள், இந்த மாதிரி உள்ளூரில் பிஸ்னஸ், மற்றபடி ஐடி தொழில் வேலை பார்த்து கொண்டிருக்க அத்தனை நண்பர்களும், பெரும்பாலும் செவ்வாயில் ராசியாதிபதியாக பெற்ற நண்பர்கள். ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படிங்கிறதுனா, உங்கள் ராசியாதிபதி நீசமாக இருக்கும். முக்கியமான விஷயம், ராசியாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். ஜூன் மாதம் வரலும் வந்து அந்த எட்டு ஒம்பது அப்படிங்கிற இடத்துல வந்து பற்றி நீசமாகி போய் நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் குரு உங்களை காப்பாற்றி விடுவார் அப்படிங்கிற ஒரு பலன்களை தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. ஆகவே கட்டிமலை சத்தத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், பண குழந்தை பேர் சத்தத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், மன வாழ்க்கை நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நண்பர்களும் மே மாதம் வரலும் குருவோடைய பார்வையில் ஓரளவுக்கு மீடியமாக ஓட்டிவிட்டாலும் பிற்பகுதி வாழ்க்கை அப்படிங்கிறது அதை வந்து இந்த வருடத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மூன்று முக்கியமான கிரகங்கள் பயிற்சி ஆகின்றது. குரு பயிற்சி, சனி பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுகேது பயிற்சி. இதில் சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து தொட்ட காரியங்கள் விளங்குவதற்கும், தொட்ட செயல்கள் செய்வதற்கும், நீங்கள் வெற்றி மேல் வெற்றி குவிப்பதற்கும், உங்களுடைய வாழ்க்கையில் பலம் எல்லாம் ச சரி செய்து கொள்வதற்கு வருடத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து அவுண்டா நாகநாத் என்று சொல்லக்கூடிய ஜோதிலிங்கத்தில் உங்களுக்கு வந்து நாகநாத் அப்படிங்கிறதான் வந்து உங்களுக்கு வந்து உரிய ஜோதிலிங்கம். என்னென்று கேட்டீங்கன்னா, ராகு அப்படிங்கிற மாதிரி அதோட பிடி அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் அதுக்கான பயிற்சிகளும் எடுத்து வருகின்றது. நம்ம ராகு பயிற்சிக்கு தனியாக, குரு பயிற்சிக்கு தனியாக, சனி பயிற்சிக்கு தனியாக அப்படி இப்படின்னு நீங்கள் பரிகாரங்கள் செய்வதை விட ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு வாட்டி இந்த அவுண்டா நாகநாத் அப்படின்ட்டு நம்முடைய மகாராஷ்டிராவில் இருக்கின்ற நண்பர்களே, பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் முக்கியமான ஜோதிலிங்கம் நாகநாத் அப்படின்னு சொல்லிட்டு பாதாளத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிலிங்கம். இந்த ஜோதிலிங்கத்தை ஒரு வாட்டி தட்டு அதில் போய் ஜோதிலிங்கத்தை தொடலாம். உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய பிரார்த்தனையும் வைத்து விட்டு வந்தீர்கள் வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய வார்த்தை வாழ்க்கை அமையும் நண்பர்களே. ஆகவே குரு பயிற்சி பலன்களை பற்றி பொறுத்த பொறுத்தவரை குரு பார்வை மே மாதம் வரலும் இருப்பதனாலும் கொஞ்சம் ராசியாதிபதி விரயத்தில் இருப்பதனாலும் முதல் ஆறு மாதங்கள் கொஞ்சம் ராசியாதிபதியை வைத்து பார்க்கும்போது கொஞ்சம் நிதானமாகும். ஆனால் குரு வைத்து பார்க்கும்போது பலமாகவும், அதற்கு அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி ராகு பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைவதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாகவே அமையும் நண்பர்களே. உரிய பரிகாரங்களை செய்து கொண்டு பண லாட்டரி, அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் மற்றும் வம்பு வழக்கு போன்ற அனைத்திலிருந்து விடுதலையாகி வெற்றி மேல் வைத்துக்கிட்டு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமைத்துக்கொள்ள ஜனவரி ஒன்றாம் தேதி உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாகவே அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழினாலும் வாலிபல்.